தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வது என் ஆவல் பூமியில்.
மத்தேயு சுவிசேஷம் 27:32.
போகையில் சிரேனே ஊரானாகிய சீமோன் என்னப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள். கபாலஸ்தலம்.
அவன் சிலுவையை சுமந்தான். சிலுவை பாதையிலே நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. ஆண்டவரால சிலுவை சுமக்க முடியல. ரோம போர்ச்சவர்கள் அந்த வழியாய் வந்த இந்த சிரேனே ஊரானாகி சீமோனை பிடித்தார்கள். பஸ்காவுக்கு வர்றான். அந்த வழியிலே அவனை பிடித்து இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை சுமக்கும்படி பலவந்தம் பண்ணினார். அவர்கள் கட்டாயத்தினாலே அந்த சிலுவையை சற்று நேரம் சுமந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டு சிலுவை இருக்குதுங்க. ஒன்று சிரேனே ஊரானாகிய சீமோன் சுமந்த சிலுவை, இன்னொன்று அப்பன் இயேசு நம்மேல் வைத்த சிலுவை. சிரேனே ஊரானாகிய சீமோன் மேல் வைத்தது ரோம அரசாங்கத்தின் சிலுவை. நாம் சுமக்கிற சிலுவை இயேசு நம்மேல் வைத்த சிலுவை. ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் என்னன்னு கேட்டா, இந்த சிலுவையை இந்த சீமோன் சுமந்து தான் ஆகணுங்க. இல்லைன்னா அவனுக்கு ஒரு சிலுவை மேட்டில் உண்டாயிரும். அதை அவன் சுமந்து தான் ஆக வேண்டும். ஆப்ஷனே கிடையாது, சாய்ஸே கிடையாதுங்க. சுமந்து தான் ஆக வேண்டும். அதை போல் அப்பன் இயேசு நம்மேல் வைத்த அந்த சிலுவையை, அவர் நமக்கு வகுத்த இந்த பாடுகள், உபத்திரவம், நிந்த, அவமானம், இந்த சிலுவை நாம் சுமந்து தான் ஆக வேண்டும். அவன் தான் சுமக்கணும். இந்த சிலுவையை, நம்ம சிலுவையை நம்ம தான் சுமக்கணும். அடுத்தவன் சுமக்க முடியாது. நம்மேல் கர்த்தரை வைத்த சிலுவையை நாம தான் சுமக்க முடியும். அடுத்தவர்களை சுமக்க முடியாது, சுமக்க கொடுக்கவும் முடியாதுங்க. இதுதாங்க நம்மேல் அப்பா வைத்த சிலுவை. இன்றைக்கு இந்த நாளை சொல்லுகிறார், வெளியே சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கலாம். நீங்க கிறிஸ்துவின் நிமித்தம் உண்மையாய் வாழ்வது நிமித்தம் உலகத்தால், ஏன் வீட்டாரால், கூடவே இருக்கிறவரால் நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தி வெட்கப்படுத்தப்பட்டு வெளியே சொல்ல முடியாம இருக்கலாம். இந்த சிலுவை எப்பொழுது என்னை விட்டு விலகுமோ, எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்குமோ என்று சொல்லி கலங்கி கர்த்தர் சொல்றாரு, இதை நாம் சுமந்து தான் ஆகணும். இதை புருஷன் சுமக்க முடியாது, மனைவி சுமக்க முடியாது, பிள்ளைகளுக்காக பெற்றோர் சுமக்க முடியாது. இந்த சிலுவையை நம்மேல், நம் தோள் மேல் வைத்த சிலுவையை நாம் சுமந்துதான் ஆக வேண்டும். ஒருவேளை தீராத வியாதியா இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத அவமானமா இருக்கலாம், எதுவோ எல்லா அப்பன் இயேசு உங்க தோள் மேல வைத்தது, அதை நீங்க சுமந்து தாகணும்.
ஆனால் ஆறுதலான விஷயம் என்னன்னா, அதை சுமக்கக்கூடிய பலனை கர்த்தர் தருவார். வெளியரங்கமான சிலுவை பாரமானது தான், சுமக்க முடியாதது தான். ஆனால் சுமக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுப்பாரு, கடைசி வரை நடத்துவாரு, உங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.